தமிழ்நாட்டில் நாளும் இப்போ கொலையும் கொள்ளையும் போதைப் பொருட்களும் கஞ்சா போன்ற பொருட்கள் எல்லா இடங்களிலும் எல்லா குக்கிராமங்களிலும் போயிட்டு இருக்கு. ஒரே நாளில் மட்டும் 4 கொலைகள் நடந்திருக்கு, 4 போதைப் பொருள் கடத்தல் நடந்திருக்கு, 4 பாலியல் குற்றம் நடந்திருக்கு, ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. கடந்த மாதம் வரையிலும் 631 கொலைகள் நடந்திருக்கு
இந்த ஆண்டுல,
இந்த ஆட்சி வந்த பிறகு. ஆனால் இந்த ஆட்சியில் தான் சமூக நீதி பற்றி ரொம்ப அழகாக பேசுவாங்க. தமிழ்நாட்டில் நாளும் இப்போ கொலையும் கொள்ளையும் போதைப் பொருட்களும் கஞ்சா போன்ற பொருட்கள் எல்லா இடங்களிலும் எல்லா குக்கிராமங்களிலும் போயிட்டு இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரே நாளில் மட்டும் 4 கொலைகள் நடந்திருக்கு, 4 போதைப் பொருள் கடத்தல் நடந்திருக்கு, 4 பாலியல் குற்றம் நடந்திருக்கு, ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. காவல்துறை மீதான தாக்குதல் 14 நடந்திருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 15% கூடியிருக்கு. பாலியல் குற்றங்கள் 53% கூடியிருக்கு. கடந்த மாதம் வரையிலும் 631 கொலைகள் நடந்திருக்கு
இந்த ஆண்டுல, இந்த ஆண்டுலயா?
இந்த ஆட்சி வந்த பிறகு. பாலியல் குற்றங்கள் 18,200 பாலியல் குற்றங்கள் நடந்தது இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு. கற்பழிப்பு சம்பவங்கள் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியை வந்த பிறகு 17% கூடியிருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் 60% கூடியிருக்கு.
இந்த கொலை கரெக்டாக 631. ஏன்னா திருநெல்வேலியிலே வருஷத்துக்கு அரௌண்டு 300க்கு மேலே நடக்குது.
இந்த ஆண்டுலையா?
இந்த ஆண்டுலேயே.
இந்த ஆண்டு அதாவது தற்கொலை முயற்சிகள் இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது தற்கொலை முயற்சிகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடந்தது. தற்கொலைகளின் தலைநகரமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது.
போதை பழக்கங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியில் தான் சமூக நீதி பற்றி ரொம்ப அழகாக பேசுவாங்க. நாங்கள் தான் சமூக நீதியை காப்பாற்றுறோம்னு சொல்லி சமூக நீதி காவலர் அப்படின்னு பட்டம்லாம் வாங்கிடுவாங்க. ஆனால் மலக்குழி மரணங்கள் நிறைய நடக்கும். உதாரணம், பாதாள சாக்கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தேவையான உதவிக்கரங்கள், அவங்களுடைய தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும். சமூக நீதி பற்றி பேசுகிறாங்க. கூடவே மதிப்புக்குரிய நண்பர் திரு திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாங்க. வேங்கை வயல் சம்பவத்தை பற்றி இதுவரை ஒரு விஷயம் கூட வெளியே பேசவே இல்லை. இன்னொரு இடத்துல கூட அது மாதிரி நடந்திருக்கு. பிறகு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுனால. சொத்து வரி உயர்வு 300 மடங்கு அதிகம், மின்சார கட்டணம் 300 மடங்கு அதிகம். மின்சார கட்டணத்தை 2 மாதத்திற்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க, கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் பஸ்ஸு மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க, பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, யாருமே அதிகம் பயன்படுத்துவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மின்சாரத்தை எல்லாருமே பயன்படுத்துகிறோம், ஒருத்தர் கூட மின்சாரம் பயன்படுத்தாமல் இல்லை. ஆக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்திற்கு மட்டும் இவ்வளவு அதிக கட்டணத்தை வாங்கிட்டு குறைவாக பயன்படுத்த பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இன்றைக்கி கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பாதாள சாக்கடை தோன்றுன்னு சொல்லி எந்த வேலைகளுமே நடக்கிறது இல்லை. எந்த சாலைகளும் இன்றைக்கி திருநெல்வேலி பகுதியில் சரியாக இல்லை. பாளையங்கோட்டை பகுதியிலும் பாதாள சாக்கடைங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்கு.